எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மருத்துவமனை
எங்கள் வீட்டில் லட்டு ரெடி பண்ணி வச்சோங்க. லட்டு ரெமெடி எல்லாருக்கும் தெரிஞ்சதால சொல்லலைங்க. இப்போ வந்து முறுக்கு ரெடி ஆகுது. மாவாட்டி வச்சுருக்குறோம். இது எங்கள் அக்கா இந்தரக்கா. நல்லா சமையல் லட்டு கிட்டு எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க. எல்லா விசேஷத்துக்கும் இந்த அக்காவை தான் நாங்கள் அழைப்போம். இப்போ ஒன்றரை கிலோ அரிசி வந்து நம்ம ஆட்டி வச்சுருக்கோங்க.
நூறு கிராம் தான். நூறு நூறு கிராம் தான் இல்லையே.
ஆ ஆட்டி வச்சுருக்கோங்க.
பீட்ரூட் அதெல்லாம் பீட்ரூட்
அதானே நீ பட்டர் அக்கா.
ம் பட்ரு பட்ரு சேர்த்தணும்.
இதில் வந்து நூறு கிராம் பட்டர் சேர்த்துக்கிறோம். ஆ நூறு கிராம் பட்டர் சேர்த்துறோம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு.
தேவையான அளவு.
ஆ
ம் எள்ளு ஓமம் தேவையான அளவு.
ஆ எள் ஓமம் தேவையான அளவு.
ம்
ஆ வரமிளகாத்தூள்.
வர மிளகாத்தூள், சில்லி மிளகாத்தூள் தேவையான அளவு.
ஆ அது தேவையான அளவு. பொட்டுக்கடலை மாவு.
பொட்டுக்கடலை மாவு தேவையான அளவு.
ஆ ஆ அது நம்மளுக்கு எவ்வளோ அந்த பிடிக்கிற அளவில் வருமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு.
ம் நம்மளுக்கு எது எவ்வளோ தேவையோ ம்
ஆ எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட வேண்டியது தான்.
போட்டு பிசைஞ்சிட்டு எண்ணெயை சூடு பண்ணி போட்டு போட்டு எடுக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ எண்ணெய் சூடாயிட்டிருக்கு.
ம்
முறுக்கச்செல்லி
தெரியல, இல்லை நான் பட்டு புடவைலாம் கட்டணும் வந்தேனே.
இங்கே குடிக்கிறதுக்கு வெள்ளை காப்பி ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க.
வெள்ளை காப்பி, வெள்ளை காப்பி இல்லை, வெள்ளை காப்பி, வெல்லம் வெல்லம்.
வெள்ளை வெள்ளை காப்பி. தமிழ் ஒரு அளவில் தான் தெரியுது, ரொம்ப ப தமிழ் தெரியாது நம்ம படுக இருந்தல. அதனால் நம்ம தமிழில் சொல்லணும்னு சொல்கிறேன்னா அதில் நிறைய தப்பு வருது, நிறைய வரு.
வீடு வேற மொக்கையா இருக்கு.
நம்ம நம்ம சொல்கிறது கொஞ்சம் பேருக்கு புரியாமையே இருக்குது. அப்படி இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இப்போ வந்து
ஒன்றியே வந்துருச்சுங்கோ.
எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருச்சு. ம்
இந்தர கையை விட்டு பார்த்தாங்க எண்ணெய் சூடாயிடுச்சு.
ஆ இந்த எண்ணெய் அப்படி பார்க்கணும். அப்படியே எண்ணெய் சூடாயிருச்சான்னு கை விட்டு பார்த்தா தான் தெரியும்.
கையை விட்டு பார்க்க வேண்டியது இன்னும்.
ஆ இந்த தட்டில் எண்ணெய் தடவி இருக்குதுங்க. அதில் அப்படியே முறுக்கு புழிஞ்சிட்டேன்னா ஒட்டாமல் தனித்தனியாக ஊற்றிடலாம். நல்லா சூப்பராக வருது.
நம்ம எண்ணெயிலேயே டைரெக்டாக போட்டோன்னா ஒரே முறுக்கா பெரிய முறுக்கா வந்துடுங்க.
மிக்சர் மாதிரி ஆயிடும். மிக்சர் மாதிரி வந்துட்டு அதை மறுபடியும் நம்ம உடச்சி தனித்தனியாக எடுக்கணும்.
ஆ ஆ
இதுன்னா அப்படியே போட்டு ஒவ்வொரு முறுக்காக தனித்தனியாக வரும்.
ஓ, அப்படி எடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
இது ஒரு நல்ல ஐடியா தான். ம். அப்படியே போட்டு எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க.
சூடாயிடுச்சு. இப்போ இது மெதுவாக போடணும்.
ஆ ஆ மெதுவாக போடணும். தெரிச்சு தெரிச்சிரு.
மெதுவாக போடணும்.
அப்படியே மெதுவாக போட்டு அப்படியே போட்டேன்னா அப்படியே உளுந்துரு கீழே.
ம். மெதுவாக உளுந்து.
ஓ, பிரச்சனை இல்லை. எண்ணெய் சூடானோடனே சிம்மில் வச்சுட்டு அப்படியே போட்டுறணும். ஓ, இந்திரக்கா நல்ல நல்ல ஐடியாலாம் சொல்கிறாங்க.
பக்கம் போடவும்.
நம்மளுக்கெல்லாம் தெரியாதுல்ல, சும்மா அப்படியே எண்ணெயில் தான் புளிவோம். அது பெருசாக வந்துடுது. அதை எடுத்து முறுக்கு தான் சொல்லி உடச்சிருவோம், அவ்வளோதான்.
நானும் தனித்தனியாக தான், நான் இங்கே சுடுறப்பெல்லாம் தனித்தனியாக தான் போட்டு கொடுப்பேன் எப்பயுமே.
ஓ, பரவாயில்ல. ம், சூப்பராக இருக்கு. ம். முறுக்கு ஒட்டாமல் தனித்தனியாக வந்துருச்சுக்கா.
ம்.
ம், தனித்தனி முறுக்கு அப்படியே வந்துருச்சு, பரவாயில்ல. ம், இன்னொன்று தட்டில் அப்படியே புளியறாங்க. ம், நல்லா ஈஸியாக புளிய வருது.
ம்.
ம் ம், அந்த முறுக்கு ஆயிடுச்சு. முறுக்கு தனித்தனியாக தனித்தனியாக வந்துருச்சுங்க. ஒவ்வொரு முறுக்காக தனித்தனியாக வந்துருச்சு. ம், அப்படியே புழிஞ்சு எடுத்துடலாம். ஒரு ரவுண்டுக்கா ஒரு ஆறு ஆறு வந்துருச்சாக்கா?
ஒம்பது வரும்.
ஒம்பது வருமா?
ஒரு முறுக்கச்சில் வந்து ஒம்பது வரும்.
ஒம்பது வருமா?
ம்.
முறுக்கச்சில் ஒம்பது வரும், எண்ணெயில் ஆறு வரும்.
ம், அந்த எண்ணெயில் எண்ணெய் சட்டியில்
ம். ஏழு ஏழு போடலாம்.
ஏழு ஏழு போடலாம்.
ம்.
கொஞ்சம் அகலமான சட்டி தான், ஏழு ஏழு போடலாம்.
ம்.
அப்படியே போட்டுக்கலாம் பாருங்கள், அப்படியே போட்டுக்கலாம், பரவாயில்ல.
அவ்வளோதான், அப்படியே போட்டுற வேண்டியதுதான்.
தனித்தனி தனித்தனியாக முறுக்காயிருச்சு.
ம்.
அக்கா, ಈ முறுக்கு தனித்தனி ಎತ್ತು. ಈ முறுக்கு ಒಲ್ಲೆಡುವುದನ್ನು தனித்தனியாக ಎತ್ತು. ಹ್ಞೂ, பாருங்க, தனித்தனியாக முறுக்கு வந்துருச்சு. ம், சரி. ம்.